வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இப்போ போகி வரப்போகுது. போகியை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் வருஷா வருஷம் சொல்லிட்டு வரீங்க இல்லையா?
ஆமா, போடுறோம்.
அந்த வகையில போகி அன்னைக்கு சில பொருட்கள் எல்லாம் போட்டு எரிப்பாங்க, தீயன கழியணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, ஆமா. ம் ம்
அந்த மாதிரி முக்கியமா எரிக்க வேண்டிய பொருட்கள்னா அது என்னென்ன?
எதெல்லாம் அது என்னன்னே தெரியாம எல்லாரும் எரிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
பொதுவா வந்து போகில எதை எரிக்கணும்னு ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அதை தாண்டி போனது வந்தது எல்லாம் எரிக்கிறாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி நான் மொத பொதுவா வந்து பொதுமக்களுக்கு சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, போகிக்கு இந்த டயர் எரிக்கிறாங்க இல்லையா, டயர், இந்த வண்டி டயர் எல்லாம் எரிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அதெல்லாம் எரிக்கக்கூடாது. எரிக்கக்கூடாதுன்னா சம்பிரதாயத்துக்கு எதிர்ன்னு நான் சொல்ல வரல, பொல்யூஷன் பிரச்சனை.
ம். பொல்யூஷன் ஆயிரும்.
அதனால இந்த புகை நிறைய வரும் அதுல.
ம் ம்.
அதனால தயவு செய்து இந்த டயரெல்லாம் ரொம்ப நேரம் எரியணும் அப்படின்றதுக்காக டயர் எரிக்காதீங்க. அது வந்து மாசு கட்டுப்பாடு, அது நல்லதும் இல்லை. அந்த புகை நம்மளையே பாதிக்கும், நம்ம வீட்டு குழந்தைங்களையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து எதெல்லாம் எரிக்கலான்றதை பார்க்கலாம்.
எரிக்கலாம்.
பொதுவா இந்த சம்பிரதாயம் எப்படின்னா, ஆதி காலத்துல இருந்தே வந்த ஒரு சம்பிரதாயம். போகி முதல் நாள், அதாவது தை மாசத்துக்கு முதல் நாள், அதாவது மார்கழி மாதத்துடைய கடைசி நாள் வந்து அந்த மாதிரி எரிக்கிறது.
ம். ம். கடைசி நாள். ம். ம்.
எதை எப்படி எதுக்காக அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். எதை எரிக்கணுங்கிறது முதல்ல, அதுதானே கேட்ட கேள்வி.
ம் ம். ஆமா ஆமா.
நம்ம படுத்த படுக்கை பாய் இருக்கலாம். அப்பெல்லாம் நிறைய பேர் பாய் தானே யூஸ் பண்ணுவாங்க.
ம். ஆமா ஆமா.
நிறைய எல்லாம் நிறைய வந்துடுது, விதவிதமா வந்துடுச்சு.
இப்பதான் மெத்த அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அப்ப பாய் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
அந்த பாயை வந்து எரிக்கணும்.
ஓ.
அதாவது படுக்கை தோஷம், படுக்கை தரித்திரம்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
வருஷா வருஷம் வந்து நமக்கு அந்த தரித்திரம், அதாவது நமக்கு விண்ணுலக கணக்குப்படி நமக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அப்படிங்கிறது விண்ணுலக கணக்குப்படி ஒரு நாள்.
ம். ம். ஒரு நாள். ஆமா.
அதனாலதான் வருஷத்துக்கு ஒரு திருவிழா, வருஷத்துக்கு ஒரு பண்டிகை.
ம். ம்.
இறந்தவங்களுக்கு கூட தெரியும் இல்லையா, தீதி வருஷத்துக்கு ஒரு நாள் கொடுப்போம் அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறோம்னு அர்த்தம்.
ஆமா, தவசம். ஆமா ஆமா. ம்.
அப்படியே அடுத்த வருஷம் பண்ணும்போது அவங்களுக்கு மறுநாள் கணக்கு,
ம். ஒரு நாள் முடிஞ்சு மறுநாள் ஆகுது.
அவங்களுக்கு மறுநாள், அடுத்த மறுநாள் அவங்க பத்து வருஷம் திதி பண்ணினோம்னா பத்து நாளைக்கு அவங்களுக்கு சாப்பாடு போட்டதா, இதுதான் விஷயம்.
பத்து நாள். ம்.
அப்படிதான் அந்த அந்த கணக்கு, விதி விண்ணுலக கணக்குன்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து தூங்கி எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அந்த படுக்கையை எரிச்சிடணும்.
ம். ம். ஒன் இயர் கழிச்சு இந்த போகி வரும்பொழுது அப்போ ஒரு நாள் தூங்கி நம்ம எந்திரிச்சதா
போகி வரும்போது எரிச்சிடணும். எரிச்சிட்டோம். அடுத்த நாள் தூங்கி எந்திரிச்சது அடுத்த வருஷம் எரிச்சோம்னா அந்த கணக்குக்கு வந்து ஒரு நாள் ஒரு நாள் தினமும் பண்ணிட்டதா கணக்கு.
அடுத்த வருஷ போகி. ம் ம் ம்.
இந்த கணக்கு யாருமே இது வரையும் சொன்னதில்லை.
சொல்லல சொல்லல.
ஆமா ஆமா, இந்த மாதிரி தான் அது அதுதான் கணக்குல வரக்கூடியது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே கேள்விப்படுறேன்.
இப்ப பொங்கல் கொண்டாடுறோம்னா இன்னைக்கு கொண்டாடுறோம், இதோட அடுத்த வருஷம் கொண்டாடுறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அப்படின்னா நமக்கு இன்னைக்கு பொங்கல், மறுநாள் பொங்கல், விண்ணுலக கணக்குல அடுத்த நாள் பொங்கல் வச்சுட்டோம்னு அர்த்தம்.
ஓ.
இப்படி இந்த கணக்கு தான் வந்து விண்ணுலக கணக்குன்னு சொல்றது, அந்த சம்பிரதாய சாஸ்திர கணக்குன்னு சொல்றோம்.
ம்.
ஓகே, இப்போ நம்ம படுத்த படுக்கையை எடுத்து எரிச்சிட்டோம்னா அதுல என்னன்னா படுக்கை தோஷம்னு ஒன்று இருக்கும், தரித்திரம்னு ஒன்று இருக்கும்.
ம். ம். ம், ம்.
இந்த தரித்திரம் அன்னையோட சரியா போச்சு, இவ்வளவுதான்.
ஓ!
அப்போ நம்ம வந்து ப பயன்படுத்தப்பட்ட பாய் இருக்குல்ல, அப்போ கொஞ்சம் பழசாகி கிழிஞ்செல்லாம் போய்டும், அந்த பாய் மக்கி போகும்.
ஆமா, ஆமா.
அந்த பாயை எடுத்து போட்டு கொளுத்தணும்.
கொளுத்திடணும்.
இது இதுதான் முதல்ல நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம்.
ம்.
அடுத்தது தலைக்கு வச்சிருக்கிற தலகாணி.
ம்.
அப்பெல்லாம் வந்து இப்ப இருக்கிற மாதிரி இந்த அது என்ன சொல்லுவாங்க, திரும்பியும் துவைக்கிற மாதிரி எல்லாம் தலகாணி வந்துருது.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அது கிடையாது இல்லையா?
ம்.
அந்த இந்த தலகாணி தான் வச்சு, ஆமா அது இருக்கும்.
நார்ல செய்வாங்க அப்பல்லாம்.
இல்லைன்னா இந்த பஞ்செல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிருக்கும்.
இலவம்பஞ்சு. ஆமா.
தலகாணி எல்லாம் வந்து சிரசு தரித்திரம் அந்த மாதிரிலாம் வந்துடும். அது ரொம்ப நாள் பயன்படுத்தக்கூடாது ஒரு தலகாணியை.
ம். ம், ம்.
ஆமா, அதனால என்ன பண்ணா அதைய எடுத்து போட்டு எரிச்சிடணும்.
எரிச்சிடணும்.
அது நமக்கு இல்லை.
ம்.
இப்போ நம்ம வந்து ஃபேன்சியான தலகாணி இந்த திரும்பியும் துவைக்கிற மாதிரி தலகாணி அந்த உரையை எடுத்து போட்டு எரிச்சிடணும்.
ரீயூசபிள் தான் வச்சு ஓ!
இப்போ இதுவே ரெண்டு பொருளாச்சு.
ம், ம்.
மூணாவது எடுத்துக்கிட்டோம்னா பெட்ஷீட், நம்ம போத்திக்கிற பெட்ஷீட்
ம்.
இது இதையும் நம்ம வச்சிருக்கக்கூடாது, எடுத்து போட்டு எரிச்சிடணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து ந இரவு உடைன்னு போட்டிருப்போம் இல்லையா நம்ம. இப்போ இப்போ ஆண்களாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மாதிரி இப்போ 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 தான் நிறைய வேற வேற ஆயிடுது.
ஆமா, ஆமா.
அப்போல்லாம் அந்த ஒரு லுங்கி மாதிரி வச்சிருப்பாங்க, இல்லை நைட்டுக்குன்னு ஒரு வேஷ்டி வச்சிருவாங்க, பெண்களுக்குன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது மாதிரி அந்த உடையும் அதில் எரிச்சிடணும்.
ம். ஏ நம்ப இது பண்ணணும். ஓ!
அடுத்தது கால் மெரின்னு சொல்லுவாங்கல்ல, வீட்டுக்குள்ள வரும்போது கால் மெரிச்சு காலை தொடச்சிட்டு உள்ள வருவோம் தெரியுமா?
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதுக்கு பேர் கால் மெரி. இல்லைன்னா அது என்ன பேர்லாம் எதனா அது கோணியும் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா இப்போ ஃபேன்சியாக கடையில் விற்கிறத வாங்கிக்கிறாங்க.
மிதியடி. ஆமா. வந்துருச்சு.
இதையும் எரிக்கணும்.
ஓ!
இதுவே வந்து ஒரு அஞ்சு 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 பொருளுக்கு மேலே வந்துடுது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் பழைய தொடப்பம், நம்ம பயன்படுத்துகிற தொடப்பம் இருக்குல்ல, பழசு ப ரொம்ப பயன்பாட்டில் இருக்கிறது, இது எரிக்கணும்.
ம், ம். பயன்படுத்துற துடைப்பம் பழசு. ம். ம்.
இந்த மாதிரி தான் போட்டு எரிக்கணும்.
ஓ!
அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம வந்து குண்டு மஞ்சள் இருக்குல்ல, அது எந்த முறையில பண்ணணும்ன்றது சொல்றோம்.
ம்.
முதல்ல எரிக்கணுங்கிறது இதுதான்.
ம், ம், ம். என்னென்ன பொருள் சொல்ட்டீங்க. அப்புறம் முறை.
ஆமா, இப்ப இதெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம போட்டு எரிச்சிடணும்.
ம்.
அப்புறம் அடுக்கால, இது அடுக்கால ஏதான் கிச்சன், கிச்சன்ல இருக்கக்கூடிய கைப்பிடி துணின்னு ஒன்று வச்சிருப்போம் நம்ம.
கிச்சன், கிச்சன். ஆ. ம். ஆமா. ம்.
ஆஹ் அந்த துணியை எரிக்கணும்.
ஓ!
இந்த மாதிரி வஸ்திரங்கள் எல்லாம் நம்ம வந்து அதிக பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வஸ்திரம் ரொம்ப பழசா போயிருக்கு இல்லையா, அந்த வஸ்திரத்தெல்லாம் நம்ம வந்து எரிக்கலாம்.
ம். ம். ம்.
நம்ம படுக்கைக்கு எரிக்கலாம். இப்ப பெட்டெல்லாம் இருக்கிறதுனால நம்ம பெட்டை போட்டு எரிக்க முடியாதனால பெட்டுக்கு மேல போட்டிருப்போம் இல்லையா அந்த கவரு, அது எரிக்கணும்.
பெட் ஸ்ப்ரெட்டு போட்டு. ம், ம்.
என்னடா இது இது புதுசா இருக்கேன்னா கொஞ்சம் பழசு இருந்தா போட்டு எரிச்சிக்கணும் தான்.
ம்.
அதாவது எதுக்காகன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் தரித்திரம் வந்துடும்.
ம்.
அதனாலதான் பொங்கல் டைம்ல ஊருங்கள்லாம், இங்க சென்னை நான் சொல்லலை, ஊருங்கள்லாம் வந்து சுண்ணாம்பு அடிப்பாங்க தெரியுமா?
ஆமா, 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 ஆமா.
கேள்விப்பட்டிருக்கேன்.
மொத நாள் தான் அடிப்பாங்க போகி அன்னைக்கு.
எல்லாம் வந்து பொங்கலுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து வீட்டை பூரா ஏற கட்டி பழசெல்லாம் ஓட்டடை அடிச்சு பழசெல்லாம் தூக்கி இது போட்டுட்டு ஆஹ் சுண்ணாம்பு சுண்ணாம்பு அடிக்கிறதுங்கிறது வருடா வருடம் செய்வாங்க அங்கெல்லாம்.
அடிச்சிடணும். ம். ம். கம்பல்சரி பண்ணணும். ஆமா, ஆமா. உண்ம.
ஆமா, காரணம் என்னன்னா அந்த அந்த குடும்ப தரித்திரங்கள்லாம் போகணுங்கிறதுக்காக.
ம். ம்.
பொங்கல் வருதுன்னா ஃப்ரெஷ் ஆயிடும் எல்லாமே, எல்லாம் புதுசாயிடும்.
ஆமா. அன் அன்னைக்கு அன்னிலேருந்தே எல்லாம் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கும். நீங்க சொல்ற மாரி.
ஆமா ஆமா, கம்பெனிங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது வந்து ஆயுத பூஜைக்கு கிளீன் பண்ணி பண்ணிடுவாங்க.
பண்ணிடுவாங்க. ம். பூஜை.
வீடுகள்லாம் இதுதான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்த கிழிந்த உடைகள், படுக்கை தரித்திரம், தேகத்துல வஸ்திர தரித்திரம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விலகணும் முதல்ல, அதுதான் முக்கியம்.
ம்.
அதுக்கு தான் இதெல்லாம் போட்டு நம்ம எரிக்கிற வழக்கம் வந்தது.
ம்.
டயரை போட்டு கொளுத்துறது, அப்புறம் வந்து இந்த குப்பையை எடுத்து போட்டு கொளுத்துறது, இதெல்லாம் கிடையாது.
கொளுத்தி விட்டுரு.
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஓலை வீடா இருந்தா ஓலை ரொம்ப டேமேஜ் ஆனா ஓலையை மாத்துவாங்க.
ம், ம்.
அதுல ஒரு நாலு ஓலை எடுத்து வச்சுக்குவாங்க இந்த இது கொளுத்துறதுக்காக.
ம். இதுல போகி கொளுத்துறதுக்கு.
ஆமா, போய் கொளுத்துறதுக்கு ஒரு நாலு, மீதியெல்லாம் தூக்கி போட்டுருவாங்க.
ம், ம்.
இப்படிதான் இருந்தது, இப்படிதான் பண்ணணும்.
ம்.
இப்ப இருக்கிற மாதிரி கண்டதெல்லாம் போட்டு எரிச்சு நாட்டுக்கும் கேடு நமக்கும் கேடுங்கிறதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் பண்ணால் நமக்கு சுபிட்சம், தரித்திரம் விலகி நம்ம நல்லா இருப்போம்.
ம். ம், ம்.
சுபிட்சமா இருக்கிறதுக்கு தான் அது.
ம்.
சரி, இதை தாண்டி இப்ப இன்னொரு ஒரு விஷயம் சேர்த்து இதுலயே சொல்லிடலாம் நம்ம.
ம், ம்.
என்னன்னா, என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் எரிக்கணும் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
அதெல்லாம் எப்படின்னா, சூரிய உதயத்துக்கெல்லாம் நல்லா முன்கூட்டியே எந்திரிச்சு இதெல்லாம் எரிச்சிட்டு தான் போய் குளிக்கணும் நம்ம.
ம், ம். விடிய காலையிலேயே போயிடணும்.
ஆமா ஆமா ஆமா, குளிச்சு அதை அப்படியே தணிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் பெருக்கிட்டு கோலம் போட்டுக்குவாங்க.
ம். ம்.
அப்படி பண்ணலாம்.
ம், ம்.
இதை தாண்டி நாம இன்னும் ரெண்டு விஷயம் நம்ம சொல்லலாம்.
ம்.
ம். எப்படின்னா, நைட்டு படுக்கிறச்சவே இந்த குண்டு மஞ்சள் இருக்குல்ல, அதை தலைக்கு வச்சு படுத்துக்கணும்.
ம். ம்.
பசங்கன்னா பசங்களுக்கு ஒண்ணு, கணவன் மனைவி யாரெல்லாம் வேணா எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு வச்சு படுத்துக்கணும்.
ம்.
படுத்து வச்சுக்கணும். படுத்துட்டு காலையில எந்திரிச்சதும் இதெல்லாம் எடுத்து போட்டு கொளுத்துறோம் இல்லையா, அப்போ இந்த மஞ்சளை தலையை சுத்தி எடுத்து போட்டு அதையும் அந்த நெருப்புலயே போட்டுடணும்.
ம். அதையும் ம்.
குழந்தைங்கள்தான் இருந்தா குழந்தைய பண்ணிட்டு போடலாம் போடலாம்.
நம்மளே சுத்திட்டு போட்டுறலாம்.
அது தூங்கி இருந்தா நான் தூங்கும் போது எப்படி பண்றதெல்லாம் பார்க்க வேணாம். அன்னைக்கு அதெல்லாம் சாஸ்திரம் கிடையாது, பண்ணிடலாம்.
ம், ம். ம்.
இது ஒரு விஷயம் பண்ணணும். அடுத்தது பெண்கள் அப்படி இருக்காங்கன்னா அவங்களுடைய முடி இருக்கு இல்லையா, இந்த முடியோடைய அடிமுடி,
ம். ம்.
அந்த அடிமுடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து என்ன பண்ணணும்னா முதல்ல ஒரு வெத்தலையும் ஒரு கத்திரிக்கோலும் வாங்கிக்கணும்.
ம்.
இல்லை ஒரு சின்ன பிளேடு எடுத்து தயாராக வச்சுக்கணும்.
ம்.
அந்த முடியை நல்லா வாரி கீழே நமக்கு கொஞ்சமா கீழ் பகுதியை கட் பண்ணி அந்த வெத்தலையில பிடிச்சிடணும்.
ம். ம். ம், ம்.
பிடிச்சிட்டு அந்த வெத்தலையை கசக்கி அப்படியே அந்த நெருப்புல போட்டுடலாம்.
ஓ!
இது வந்து நோய் நொடி, தரித்திரம், பெண் தரித்திரம் சொல்லுவாங்க, ஸ்திரீ தரித்திரம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
பெண்களுக்குன்னு சில தரித்திரங்கள் அதிகமா இருக்கும், அவங்களுக்கு தோஷங்கள் அதிகம்.
ம்.
அதனால தான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறோம்னு சொல்றது.
ம். ம், ம்.
அது அதிகமா இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அதுல போயிடும், அந்த முடியோட போயிடும், அந்த அடிமுடி.
ஓ! ம்.
இதை பூ முடின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா பூ முடி அது கிடையாது, அது சாமியை ஏமாத்துறதுக்கு கண்டுபிடிச்ச வார்த்தை.
ம். ம். ம்.
மொட்டை அடிக்கிறதுக்குன்னா பூ முடி எடுக்கிறேன், பூவை எங்க வைப்போம், கீழே வைப்போமா, தலையை எங்க வைப்போமா, எங்க வைக்கிறோமோ அதுதான் பூ முடி, பூ வைக்கிற இடம், அங்கதான் கட் பண்ணணும்.
அதெல்லாம் மூடி குடுத்துருவாங்க. தல மேல தான். ம்.
ஆனா கீழே கட் பண்ணுவாங்க, அப்படி கிடையாது.
ம்.
இது கீழே அடிமுடின்னு சொல்லுவாங்க இதை.
ம், ம்.
அதை வந்து கட் பண்ணி இப்படி போட்டுடலாம். ஆனா எதுல கட் பண்றோமோ, சிசர்லயோ பிளேட்ல எதுல கட் பண்றோமோ அதை ரெண்டாவது பயன்பாட்டுல பயன்படுத்தக்கூடாது.
ம்.
வீட்டுக்கு அந்த கத்திரிக்கோலை வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது. ஓ!
எடுத்து எங்கேயாவது காலில் குத்த, இப்ப அந்த நெருப்புல எல்லாம் போட்டுறக்கூடாது. ஏன்னா யாராவது எடுக்கும்போது கையை காலை குத்தி விட்டுடும்.
ம்.
அது மாதிரி எங்கேயாவது கால் இதாத இடத்துல போட்டுடணும்.
ம், ம். ம், ம்.
இது பண்ணால் தரித்திரம் விலகிடும்.
ஓ!
பெண்களுக்கான தரித்திரங்கள், சோகம், அப்புறம் ஒரு மாதிரி ம ச- சரியா இல்லாம கவலைகள் இதெல்லாமே அதுல விலகும்.
ம். ம்.
இதை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் போய் குளிக்கணும்.
குளிக்கிறது.
குளிக்கும் போது நம்ம குளிக்கிற தண்ணியில மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நம்ம குளிச்சுக்கணும்.
ம்.
கொஞ்சம் வாசனை திரவியம், அதாவது பன்னீர்லாம் இருந்தா ஊத்தி குளிச்சா அதோட மறுநாள் நமக்கு வந்து தை தை பிறந்தால் வழி பிறக்கும்.
ம். தை.
இதை வந்து நம்ம செய்யலாம். இது கொஞ்சம் பெரிய விஷயமா இருந்தாலும் இதெல்லாம் செஞ்சால் நல்லது.
ம். ம்.
ம், இதுதான் தாற்பயமும் கூட.
தாற்பயம். ஆதி காலத்துல இருந்து செஞ்சுட்டு வர ஒரு சரியான முறை.
சரியான முறை. தயவு கூர்ந்து யாரும் டயர் எரிக்காதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. மாசு கட்டுப்பாடு நம்மளே ஏற்படுத்தின மாதிரி ஆயிரும்.
ஆமா ஆமா, நம்ம வந்து நம்ம எப்படி நம்ம நல்லா இருக்கணும்னு யோசிச்சு செய்யறோமோ நாடும் நல்லா இருக்கணும்ல கையோட.
நிச்சயமா நிச்சயமா.
ம் அதனால அது பண்றதுதான் சிறப்பு.
ரொம்ப அருமையா போகிக்கு என்னென்ன பொருட்கள் எரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதோட தாத்பரியத்தையும் சொன்னீங்க. ரொம்ப நல்ல தகவல் குருஜி, நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.